உண்மையிலேயே பைத்தியம்னு சொல்லினவன் அவர் உண்மையிலே பைத்தியம் இல்லை, அவர் மக்களுக்காக வாதாடுகிறார்.
ரெண்டு தடவை மினிஸ்ட்ரி ஆஃபீஸுக்கு வந்தாங்க, ரெண்டு தடவையும் சக்சஸ் ஆகல. இந்த முறை ஓரளவுக்கு திருப்தியோட தான் திரும்பி போறோம்.
சுகாதார அமைச்சரோட கதைக்கிறது வைத்தியர் அர்ச்சுனா அவர்களை.
அர்ச்சுனா டாக்டரோட போட்டோ எடுத்து நீங்க தானே Colombo க்கு போனீங்க தானே, அதால நீங்க பிறகு ஏன் இங்க வேலைக்கு வரீங்க, வீட்டை இருந்து வேலை செய்யலாம் தானேன்னு சொல்லி.
சுகாதார அமைச்சர் உள்ள வைத்தியர் அர்ச்சுனா என்ன விடயத்தை கதைச்ச,
என்ன காரணம்னா எங்களுக்கு அர்ச்சுனா டாக்டர் கூட இருந்தபடியா
இப்படி நீங்க வாலண்டியரா வேலை செய்யறீங்களா இன்றைக்கு தானங்களுக்கு தெரியுமா சொல்லி
பயத்துல இப்படி விரட்டினோன்னு பிள்ளைகள் பயந்துட்டுது, தங்களுக்கு வேலை வராதோன்ற பயத்துல.
உண்மையிலேயே டாக்டர் எங்களுக்கு வந்தது ஒரு கடவுள் மாதிரி எங்களுக்கு.
வேலை வாய்ப்பு இப்ப என்ன ஒரு நிலைமையில இருக்குன்ற விடயத்தை.
சில பிள்ளைகள் என்னோட எடுத்தெடுத்து கேட்டவ உண்மையா கதைப்பாரோட கதைப்பாரோட நான் இல்ல இருங்கோ கட்டாயம் டாக்டர் கதைப்பார் இருந்து பாருங்கன்னு சொல்லி சொன்னேன்.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ராஜு. நாங்கள் இப்போ நிற்கிற இடம் Colombo மாவட்டத்தில் சுகாதார அமைச்சகத்தில் தான் வந்து நிற்கிறோம். என்ன காரணத்துக்கு இன்றைக்கு வந்து நாங்கள்ன்றா, அந்த வைத்தியசாலையில் இடம்பெற்ற 170 பேருக்கான வேலையின்மை ஒரு பிரச்சனை ஒன்று ஓடிட்டு இருக்குது. அப்போ அந்த வேலையின்மை பிரச்சனையை பற்றி சுகாதார அமைச்சரோட கதைக்கிறது வைத்தியர் அர்ச்சுனா அவர்களை. அந்த 170 பேர்ல சில பேர் வேலை இல்லாதவங்களும் வந்திருந்தாங்க. அப்ப அந்த சுகாதார அமைச்சர் உள்ள வைத்தியர் அர்ச்சுனா என்ன விடயத்தை கதைச்சாங்க, இந்த 170 பேருக்கான வேலை வாய்ப்பு இப்ப என்ன ஒரு நிலைமையில இருக்குன்ற விடயத்தை தான் இந்த காணொலி ஊடாக நாங்கள் பார்க்க போறோம். Raju view சேனலை யாராவது புதிதாக பார்த்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலியை அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளும்.
நாங்கள் யாழ்ப்பாணம் டீச்சிங் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வாலண்டியராக வேலை செய்கிறதுக்கு எங்களுக்கு எந்த ஒரு முடிவும் கிடைக்கலன்னு சொல்லி நாங்கள் போன மாதம் 24ஆம் தேதி ஜனாதிபதி செயலகத்துக்கு வந்து நாங்கள் முதன் முறையாக 44 பேர் வந்து நாங்கள் வந்து ஜனாதிபதி செயலகத்தில் சீஃப் செக்ரட்டரியை சந்தித்த போது அவர் எங்களுக்கு என்ன வார்த்தை சொன்னவர்னா, கொஞ்சம் நீங்கள் சுகாதார மினிஸ்ட்ரியை தான் மீட் பண்ண வேணும், நாங்கள் அவர்கிட்ட அனுப்புகிறோம், உங்களை போய் ஒருக்கா அவரோட மீட் பண்ணுங்க, நாங்கள் இதுக்கு முடிவெடுக்கல, அதை அவரும் சேர்ந்து கதைச்சு முடிவெடுக்கணும்னு சொல்லிக்க முதலே சொன்னவ உங்களுக்கு இப்போ வேறு வேறு ஹாஸ்பிட்டல் வழியாக வேக்கன்சி இருந்தால் உங்களை அந்தந்த இதுக்கு அஞ்சு அஞ்சு பேர் விட்டாலும் போவீங்களன்றதுக்கு நாங்கள் ஓமன்ட்டு சொன்னாங்க. நீங்கள் எங்கே விட்டாலும் தயாராக நிற்கிறோம்னு சொன்னாங்க. பிறகு அப்படியே சுகாதார அமைச்சர்கிட்ட விட இவன் செயலாளரை வந்து சந்தித்த போது அவர் சொன்னார், இது வரைக்கும் தங்களுக்கு எந்த ஒரு இதுவும் கிடைக்கலையாம், இப்படி நீங்க வாலண்டியரா வேலை செய்யறீங்களான்னு இன்றைக்கு தானங்களுக்கு தெரியுமா சொல்லி 24ஆம் தேதி வந்து சந்திச்ச போது அவர் சொன்னவ என்னன்னு சொன்னா, நீங்க வந்தபடியா தான் நீங்க வாலண்டியரா யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்ணி இருக்கிறீர்கள், இல்லை நாங்களை தெரியான்னு சொல்லி உடனே sathiyamoorthy சார் ஃபோன் பண்ணி கேட்க தான் எடுக்கல, இவியல மற்ற டிரெக்டர் தான் ஜமுனானந்தன் சார் தான் இவைய எடுத்தாரு, நான் பொருளில் நின்றபடியா எனக்கு இது தெரியாதுன்னு சொல்லி கதைச்ச போது இப்போ தான் அவை சொல்லிவிட்டவை 2 கிழமைக்குள்ள முடிவு தாங்கள் தருவோம் என்று சொல்லிவிட்டாரு. பிறகு திருப்பி ஒரு 84 பேர் அடுத்த 2ஆம் தினம் வந்து கதைச்ச போது வந்து எல்லாம் கதைச்சிட்டு இங்கே இவையும் சொன்னவன் ஒரு தடவை வேலைக்கு போக வேண்டாம், வாலண்டியர் ஒரு தடவை வேலைக்கு போகாமல் இல்லைங்க, நின்றா தான் உங்களுக்கு ஹாஸ்பிட்டலால் எத்தனை வேக்கன்சி இருக்கான்னு சொல்லி வேணும்னு சொல்லி சுகாதார அமைச்சர் சொல்லிவிட்டார். அதையும் இதாண்டி அவ கொஞ்சம் பேர் வேலைக்கு போய் கொண்டிருந்தவன் நாங்கள் இது வரைக்கும் என்ன வேலைக்கு போகல. வேலைக்கு போங்களை திருப்பி விடீங்கன்னா நீங்கள் மினிஸ்ட்ரி ஊடாக போட்டீங்கள், உங்களுக்கு அவர் தான் வேலை தருவார், அவற்றை முடிவு தானே நீ உங்களோட முடிவான்னு சொல்லி திருப்பி வேலைக்கு விடாம திருப்பி விட்டுட்டு நம்மங்களை. அப்ப அதுக்காகத்தான் நாங்கள் இன்றைக்கும் திருப்பி இங்கே வந்து நாங்கள் ஒன்றில் நீங்கள் எங்களை ஹாஸ்பிட்டலுக்கு எல்லாரையும் சேர்த்து வேலைக்கு விடணும், இல்லைன்னா ஒட்டு மொத்தமாக எல்லாரும் நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லி இப்ப சுகாதார அமைச்சர் சொல்றார். பாகபாடு இஞ்சி அங்க பார்க்க வேண்டாம் தாங்கள் லெட்டர் எழுதி தாரம்னு சொல்லி இவேன் வேலையில இணைக்க வேணும்னு சொல்லி இருக்கிறேன்.
இன்றைக்கு உள்ள வேறு உங்களோட லெட்டர் சம்பந்தமா ஏதோ சொன்னோன்னு சொன்னீங்க. திரும்ப இந்த வேலை திரும்ப போக சொன்னது அது என்ன?
ஓ, அந்த லெட்டர் தாங்கள் இன்றைக்கு எழுதி அர்ச்சனா டாக்டர்கிட்ட கொடுப்போமா இல்லைன்னா தாங்க அங்கேயுமே அனுப்புறோம்னு சொன்னவன் sathiyamoorthy சாருக்கு அனுப்புறேன், நீங்கள் போங்க திருப்பி வேலைக்கு போங்க நாங்கள் சொல்றோம்னு சொல்லி இருக்கிறேன்.
மற்றது உள்ளுக்குற டாக்டரோடையோ இல்லை உங்களோடய என்ன விஷயத்தை கலந்துரையாடினு வாங்க உங்களோட எல்லாரோடைய உள்ள என்ன விஷயம் டாக்டர் உங்களுக்காக என்ன விஷயத்தை கதைச்சு வராங்க?
அங்க வந்து இந்த பிள்ளைகள் இப்படி வேலை செய்து இதுக்கு என்ன முடிவுன்னு சொல்லி உள்ளுக்கு எங்களுக்கு கதைச்சது எங்களுக்கு டாக்டர் எங்களுக்கு தான் தனியாக தான் உள்ளுக்கு கதைச்சிட்டு வந்தவர்.
ஆனா மீட்டிங்ல எல்லாம் டாக்டர் நீங்க எல்லாம் சேர்ந்து தானே இருந்த நீங்க?
வெளியில அப்புறம் எங்களை கூப்பிட்டார், அதுலேயே ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே கூப்பிட்டு என்ன மாதிரி என்ன பிரச்சனை நடந்தான்னு கேட்டார். அப்ப நாங்கள் சொன்னாங்க இப்படி இப்படி பிரச்சனை வச்சிருந்தவங்களை போட்டுதான் Colombo போட்டுதான்னு சொல்லி அதை வெளியில வச்சிருக்கணும், வர வேண்டாம் வேலைக்குன்னு சொல்லி சொல்லி இருக்கிறோம்னு சொல்லி சொல்லத்தான் அப்படி இவ உங்களை வச்சிருக்கல அது வேலைக்கு டாக்டர் எங்களுக்கு சார்பாக தான் நல்லா இதோட கதைச்சார். அது அவருக்கு என்னன்னு சொன்னா அவரை எங்களுக்காக கதைச்சிட்டேன்னு சொல்லி அவர் உண்மையிலேயே பைத்தியம்னு சொல்லி அவன் அவரை உண்மையிலே பைத்தியம் இல்லை, அவர் மக்களுக்காக வாதாடுகிறார். மக்கள்கிட்ட அந்த ஊழல்களை பிடிக்க போறோம்ன்ற இதுலதான் அவ எப்படி ஒரு கருத்தை சொல்லி நம்ம மற்றபடி உண்மையிலேயே டாக்டர் எங்களுக்கு வந்தது ஒரு கடவுள் மாதிரி எங்களுக்கு.
அப்ப இன்னொரு விஷயம் கேட்டே ஆகணும். அப்ப இவ்வளவு பேருமே பாராளுமன்ற தேர்தல் வந்தது தானே, யாருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க? உண்மையை சொல்லணுமா? டாக்டருக்கு எல்லாரும் ஓட் போட்டுனீங்களா?
இல்ல
இல்லை தானே. அப்படி இருக்க இன்றைக்கு உங்களுக்காக இவ்வளவு தூரம், அதாவது Colombo ல இவ்வளோ பிரச்சனைக்கும் உங்களோட இப்போ இவ்வளோ பிரச்சனைக்கும் கூட ஆதரவு அளிக்கிறது டாக்டர் மட்டும்தானே.
டாக்டர் மட்டும்தான் எங்களுக்கு நிற்கிறார்.
இப்போ அதால உங்களோட ஃபேமிலி உங்களோட சுற்றி வர இருக்கிறவங்களோட அந்த கிராமத்துல என்ன சொல்றாங்க உங்களுக்கு?
இவ்வளவு நாளும் உங்களுக்கு இதுவரைக்கும் மாறும் உங்களோட வேலை பிரச்சனை ஒருத்தரும் கதைக்கலப்பா. இப்போ ஒரு கொஞ்சம் வாக்கால Parliament டுக்கு போய் எம்பியா வந்தவர் உங்களுக்காக வாதாடுகிற உண்மையிலே நீங்கள் அவருக்கு ஒரு கொடுத்து வச்ச நீங்கள் அவரை அவருடைய நீங்கள் இதண்டி சேவை செய்திகளாக இருந்தால் அவர் உங்களுக்கு கட்டாயம் உங்களுக்கு அந்த இதை செய்வார் என்று சொல்லியிருக்கார். நம்பிடுங்க அவரை சொல்லி சொல்லியிருக்கேன்.
போக சொல்லி மினிஸ்ட்ரியால் இப்போ போக சொல்லி சொல்லியிருக்கணும்.
அதே டேட் சொல்ல இல்லைங்களை
நீங்கள் எப்போ அறிவிக்கணும் உங்களுக்கு அந்த
நாங்கள் அன்றைக்கு அறிவிக்கிறோம்னு சொல்லி சொன்னவ
அறிவிக்கணும், யார் ஊடாக அறிவிக்கணும்னு சொல்லியிருக்கணும்?
டாக்டர்கிட்டையும் லெட்டர் கொடுக்குறோம்னு சொன்னவ அங்கே தாங்க நேரடியாக பெக்ஸில் அனுப்புகிறோம் ஏதோ சொன்னவங்க.
ஆ ஓகே.
இன்றைய மொத்தமா எத்தனை பேர் வந்த நீங்க இங்க?
நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து 27 பேர் வந்து நாங்கள்
இப்போ வந்து எல்லாருமே சந்திச்சு இப்போ உங்களோட பிரச்சனை தீர்வுக்கு வார மாதிரி இருக்கு. அப்ப என்ன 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 ஒரு நிலைமையில இருக்குது?
ஓரளவுக்கு தீர்வுக்கு வார மாதிரி தான் இருக்குது.
தீர்வுக்கு வர மாதிரி இருக்கு.
இப்ப டாக்டர் உங்களோட நிறைய விஷயம் கதைச்சிருப்பாரு தானே. இப்ப உள்ளுக்க கதைச்ச விஷயம் வடிவா தெளிவா சொல்லக்கூடிய மாதிரி இப்ப உள்ளுக்க என்ன நடந்தது, இப்ப என்ன நிலையில இருக்கு, உங்களுக்கு டாக்டர் வந்து கதைச்சது ஏதாவது பாசிட்டிவா இருக்குதா, என்ன மாதிரி?
பாசிட்டிவா இருக்குது. என்ன விஷயம்னா இப்ப எங்களை வேலைக்கு திரும்ப போக வேண்டாம்னு சொன்னவங்க இப்ப என்னன்னா தான் லெட்டர் ஒன்று தாயிரம் அந்த லெட்டரை கொண்டு எங்களை திரும்ப போய் வேலை செய்யட்டாம். அப்பாயின்மெண்ட் கொடுக்குற டைம் இப்போ இன்டர்வியூ கூப்பிடுவீங்க, அப்படியும் இன்டர்வியூ வச்சு தான் வேலைக்கு எடுப்பினோம். இன்டர்வியூ வைக்கிற டைம் எங்களுக்கு கால் பண்ணி கூப்பிடுவீங்க. இப்போ ஹாஸ்பிட்டலில் வேலை செய்யற பிள்ளைகளுக்கு எங்களுக்கு தனித்தனியா பிரிச்சு பார்த்து அப்படியெல்லாம் வேலை கொடுக்க போறது இல்லையா? கொடுத்தா எல்லாருக்கும் சேர்த்து தான் கொடுப்பேன்.
ஓ, இப்ப நீங்க சொல்றத கொடுக்குறது 170 பேருக்குமா?
ஓ, 170 பேர்.
ஓ, 170 பேருக்கும் வேலை கொடுப்பாங்க. என்ன முறையில கொடுக்குற மாதிரி காய்ச்சுவாங்க? நிரந்தரமா கொடுக்குறது என்ன மாதிரியான விஷயம்?
2-3 வருஷம் செய்தார்கள்.
ஓ, 2-3 வருஷம் செய்தாக்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறேன்னு சொல்லி இருக்குது.
ஒன்று இஞ்சால கதைங்க இல்லை அங்கால. ம், சொல்லுங்க சொல்லுங்க.
பிறகு முன்னுரிமை கொடுக்குறாங்க.
கனகாலம் செய்தாக்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்குது.
அப்ப இங்க இருக்கிற இப்ப 170 பேரும் எவ்வளவு காலம் வேலை செய்றீங்க?
நாங்க கிட்டத்தட்ட 3 வருஷம் தான், 3 வருஷம் முடிச்சிருக்கிறோம்.
3 வருஷம் 2 வருஷமா வேலை.
2 வருஷம் இப்ப 2 வருஷம் 1 வருஷமும் இருக்கு. 2 தடவை மினிஸ்ட்ரி ஆஃபீஸுக்கு வந்தனாங்க, 2 தடவையும் சக்சஸ் ஆகல. இந்த முறை ஓரளவுக்கு திருப்தியோட தான் திரும்பி போறோம். என்ன காரணம்னா எங்களுக்கு அர்ச்சுனா டாக்டர் கூட இருந்தபடியா.
இதுவரைக்கும் உண்மையிலேயே பாராளுமன்றத்துல யாரும் அங்க இந்த வேலை விஷயத்தை பற்றி யாரும் உங்களுக்கு தலை போட்டு கதைக்கல. உண்மையிலேயே நாங்கள் இப்படி ஒரு எம்பி டாக்டர் வந்திருக்கிறார், அர்ச்சுனா டாக்டர் வந்திருக்கிறாருன்னு நாங்கள் பெருமைப்படணும். ஏன்னு சொன்னாங்க இந்த விஷயத்தை கொண்ட பாராளுமன்றத்துல கதைச்சிருக்கிறாருன்ற ஒரு பெருமை எங்களுக்கு. உண்மையிலேயே நாங்கள் இதுவரைக்கும் நாங்கள் வேலை செய்த நாள்லேருந்து இதுவரைக்கும் எங்க இந்த வேலை விஷயத்தை பார்க்கல. ஏன்னு சொன்னா பாராளுமன்றத்துல இப்படி ஒருத்தர் போய் கதைப்பாருன்னு கூட நாங்கள் நினைச்சு பார்க்கல.
மற்றது இங்க உங்களோட முதல் கதை கேட்க நான் நினைக்கிறேன், அந்த டாக்டர் நீதிமன்ற பிரச்சனைன்னு உங்களை ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனவர் உங்களோட பிரச்சனையை நாளைக்கு பார்லிமெண்ட்டுக்கு கதைப்பேனண்டு. இதை நீங்க நம்பினீங்களா, எதிர்பார்த்தீங்களா கதைப்பாருண்டு?
நாங்கள் நம்பினாங்க, ஓரளவு நம்பினாங்க.
அப்ப அவர் கதைச்சதை லைவா பார்த்தனீங்களா?
பார்த்தோம், நேரடியாக பார்த்து
பார்த்தோம்
முடியும் நம்பினாங்க.
நாங்கள் லைஃப்பில் பார்த்து நாங்கள்
எல்லாம் சில புள்ளைகள் உண்மையிலேயே சில புள்ளைகள் என்னோட
தனி ஒரு ஆள்,
எல்லாரும் பார்த்தோம்.
எடுத்தெடுத்து கேட்டவ உண்மையா கதைப்பாரோடி கதைப்பாரோடி. நான் இல்ல இருங்கோ கட்டாயம் டாக்டர் கதைப்பார் இருந்து பாருங்கன்னு சொல்லி சொன்னேன். கதைப்பார் ஜோசிக்காங்க இங்க இவா கூட போட்டிருப்பா. என்னன்னு சொன்னா தாம் இவா போட்டவ என்னன்னு சொன்னா டாக்டர் என்ன கதை கீழடி எங்கண்ட விஷயம் கதைப்பாராடி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கோடி வெயிட் பண்ணுங்கோடின்னு சொல்லி போட்டுக்கொண்டே இருந்தவாங்க.
அந்த ஒரு
அந்த குரூப்பில போட்டுக்கொண்டு இருந்தவ.
தனி ஒரு ஆளா துணிஞ்சு நின்று கதைச்சவர் எங்களுக்காக.
அதை விட ஒரு விஷயம் என்னென்னா,
நாங்க அதை மறக்க மாட்டோம்.
அவருக்கு அன்றைக்கு பேசுறதுக்கான டேட் இல்லை, அவசர காலம் இது போட்டு தான் உங்களுக்கு ஆயிடுச்சு.
ஓ ஓ
சரி, வேற என்ன சொல்ல போறீங்க டாக்டருக்கு எல்லாரும்?
உண்மையா அவர் கேட்கிற கேள்விகள் எல்லாமே சரியான கேள்விகள்.
உண்மையிலே
ஆனா அதுக்கு பதில் சொல்றதுக்கு தான் எல்லாரும் தடுமாறுறாங்க. அதால அவர் பிள்ளையா தெரிகிற எல்லாத்த கண்ணுக்கும்.
இனி உங்களை நீங்கள் வேலைக்கு போனால் உங்களுக்கு அங்கே இருக்கிற அதிகாரிகளால் ப்ரெஷர் தர மாட்டோம்ன்ற இந்த
தருவினம் கட்டாயம்
கட்டாயம் தெரியும் எங்களுக்கு. ஏன்னு சொன்னா இப்படி அர்ச்சுனா டாக்டரோட எங்களை சேர்ந்துட்டேன்ற சொல்லி ரீதியில எங்களுக்கு தெரிவினம். ஏன்னு சொன்னா நீங்க இப்படி போன நீங்கள் தானே உண்மையிலேயே அர்ச்சுனா டாக்டர் அவையெல்லாம் நினைச்சு கொண்டிருக்க ஒரு பைத்தியக்காரன் தான் சொல்லி சொல்லி கொண்டு இருக்கிறார். அப்படி ஆனா அவர் இல்லை எங்களுக்கு. அவைக்குத்தான் பைத்தியக்காரன் மாதிரி தெரியுது எங்களுக்கு. உண்மையிலேயே டாக்டர் வந்தபடி அவ்வளவு விஷயத்தை வெளியில கொண்டு வந்திருக்கிறார் எங்களுக்கு. அதுவே ஒரு பெரிய சந்தோஷத்துக்குரிய அவருக்கு நாங்கள் நன்றி, எல்லா பிள்ளைகள் சார்பிலே நன்றி தெரிவிக்கிறோம்.
வேலைக்கு 3 பேர் வேலைக்கு சென்ற இடத்துல ஓசியராக்கள் பேசினவே அர்ச்சுனாவோட Colombo க்கு சென்றது வேலைக்கு வர வேண்டாம் என்றெல்லாம் பேசினவ. டிரோசினி போன இடத்துல தைப்பொங்கல் கழிய வர சொல்லி வேலைக்கு.
ரெண்டு பேருக்கும் வந்து அர்ச்சனா டாக்டரோட போட்டோ எடுத்து நீங்க தானே Colombo க்கு போனீங்க தானே, அதால நீங்க பிறகு ஏன் இங்க வேலைக்கு வரீங்க, வீட்டை இருந்து வேலை செய்யலாம் தானேன்னு சொல்லி பேசியிருக்கணும் ஓசியராக்கள் 3 பேரும். தைப்பொங்கலுக்கு பிறகு வேலைக்கு வாங்க, இனி வாரதா இருந்தான்னு சொல்லியிருக்கு. தானே அந்த பயத்திலேயே நிறைய பிள்ளைகள் வேலைக்கு எங்களோட நின்ற துணையா நின்ற பிள்ளைகளே வேலைக்கு போய் ஜாயிண்ட் ஆயிட்டுதுகள். அந்த பயத்துல இப்படி வெரட்டினோன்னு பிள்ளைகள் பயந்துட்டுதுகள், தங்களுக்கு வேலை வராதோன்ற பயத்துல வேலைக்கு போயிருக்குதுகள்.